கண்ணாலும் மாடும் இருக்கவே மெய் விட்டு போக விழை கொள்ளுமாறே. பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டற்ற ஒன்பது வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலத்து உரி சுவர மேன்மேல் அன்புடையார்கள் அழுதகன்றார்களே. நாட்டுக்கு நாயகன் நம்மூர் தலைமகன் காட்டு சிவிகை ஒன்று ஏறி கடைமுறை நாட்டார்கள் பின் செல்ல முன்னே பறைகொட்ட நாட்டை விட்டு நம்பி நடக்கின்ற முப்பதும் முப்பதும் முப்பத்து அறுவரும் செப்ப மதிலுடை கோயிலுள் வாழ்பவர் செப்ப மதிலுடை கோயில் சிதைந்த பின் ஒப்ப அனைவரும் ஓட்டெடுத்தார்களே. மதுவூர் குழலியும் மாடும் மனையும் இது ஊர் ஒழிய இத நமதேறி பொது ஊர் புறஞ்சுடுகாடது நோக்கி மதுவூர் வாங்கியே வைத்து ஆண்டார்களே. வைச்சகல் உற்றது கண்டு மனிதர்கள் அச்சகலாது என நாடும் அரும்பொருள் பிச்சது வாய்ப்பின் தொடர் உருமற்றவர் எச்சகலாது நின்று இளைக்கின்றவாறே. ஆத்தெழு சுத்தமும் பெண்டிரும் மக்களும் ஊத்துரை காலே ஒழிவர் ஒழிந்தபின் வேத்தலை போக்கி விறகிட்டு எரி மூட்டி நீர்த்தலையில் மூழ்குவர் நீதி இல்லாரே. வலத்திடை முற்றதோர் மாநிலம் முற்றும் குலத்தின் மண் கொண்டு குயவன் வனைந்தான். குடமுடைந்தால் அவை ஒன்றோ ஓடென்று வைப்பர் உடலுடைந்தால் இறை போதும் வையாரே. ஐந்து தலை பரியாறு சடையுள அந்தவை 30 சாறு 18 பந்தலும் 9 பந்தி 15 வெந்தது கிடந்தது மேலறியோமே. அத்திப்பழமும் கீரை நல்வித்தும் கொத்தி உலை பெய்து கூழட்டு வைத்தனர். அத்திப்பழத்தை அரைக்கீரை வித்து உண்ண கத்தி எடுத்தவர் காடு புக்காரே. மேலும் முகடில்லை கீழும் வடிம்பில்லை காலும் இரண்டு முகட்டலகொன்று உண்டு. ஓலையான் மேய்ந்தவர் ஊடு வரியாமை வேலையான் மேய்ந்ததோர் வெள்ளி தலிகையே. கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கில்லை ஆடும் இளையமும் மறுதலும் பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடிய தீயினில் தீய வைத்தார்களே. முட்டை பிறந்தது 300 நாளினில் இட்டது தானிலை ஏதேனும் ஏழைகால் பட்டது பார்மணம் 12 ஆண்டினில் கெட்டது 70இல் கேடறியீரே. இடிஞ்சில் இருக்க விளக்கெறி கொண்டான் முடிஞ்சதறியார் முழங்குவர் மூடர் விடிஞ்சிருளாவது அறியா உலகம் படிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. மடல் விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவந்தொழாமல் இடர் படர்ந்து ஏழா நரகில் கிடப்பர் குடர்பட வெந்தமர் கூப்பிடுமாறே.
குடையும் குதிரையும் கொற்றவாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் பலமாறுகிறாமே. காக்கை கவரிலன் கண்டார் பழிக்கில் என் பால் துளி பெய்யில் என் பல்லோர் பழிச்சிலன் தோல் பையுள் நின்று தொழிலறச் செய்தீட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே அருளும். இதுவரை யாக்கை நிலையாமையை பார்த்தோம் 167 பாடல் வரை. அடுத்து 168வது பாடலிலிருந்து செல்வம் நிலையாவை பற்றி சொல்லுகிறார் திருமூல சுவாமி. அருளும் அரசனும் ஆனையும் தேரும் பொருளும் பிறர் கொல்ல போவதன் முன்னம் தெருளும் உயிரொடும் செல்வனை சேரின் மருளும் வினையவன் மாதவம் அன்றே. இயக்குறு திங்கள் இருட்பிழம்புக்கும் துயக்குறு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கர நாடுமின் வானவர் கோணை பெயல் கொண்டல் போல பெருஞ்செல்வமாமே. தன்னது சாயை தனக்குதவாது கண் என்னது மாடென்று இருப்பர்கள் ஏழைகள் உன்னுயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது காணும் ஒலி கண்டு குளிரே. ஈட்டிய தேன் பூ மனங்கண்டிரதமும் கூட்டி கொணந்தொரு கொம்பிடை வைத்திடும் ஓட்டி துரத்திட்டது வலியார் கொல காட்டி கொடுத்தது அது கைவிட்டவாறே. தேற்ற தெளிமின் தெளிந்து அலங்கன்மின் ஆற்று பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றி களைவீர் மறித்துங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்காலில் குதிக்கலுமாமே. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் கலம்போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கோர் வீடு வேறாக சிமிழொன்று வைத்தமை தேர்ந்து அறியோரே. வாழ்வு மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவே ஏது எமக்கு என்பர் ஒன்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணை ஒன்று கூடலுமாமே. வேட்கை மிகுந்தது மெய் கொள்வார் இங்கு இல்லை பூட்டும் தரியொன்று போம் வழி ஒன்பது நாட்டியதாய் தமர் வந்து வணங்கி பின் காட்டி கொடுத்து அவர் கைவிட்டவாறே. உடம்பொடு உயிரிடை விட்டோடும் போது அடும் பரிசு ஒன்றில்லை அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மீனமந்தூதர் சுடும் பரிசத்தையும் சூழகிலாரே என்று சொல்லி 176 பாடல் வரை இந்த செல்வம் நிலையாமையை பாடியிருக்கிறார். அடுத்து 177வது பாடல் இளமை நிலையாமை. கிழக்கெழுந்தோடிய ஞாயிறு மேற்கே விழக்கண்டும் தேரார் விழியிலா மாந்தர் குழக்கன்று மூத்தெருதாய் சில நாளில் விழக்கண்டும் தேரார் வியன் உலகோரே. ஆண்டு பலவும் கழிந்தன அப்பனை பூண்டு கொண்டாரும் புகுந்து அறிவாரில்லை நீண்டன காலங்கள் நீண்டு கொடுக்கினும் தூண்டு விளக்கின் சுடரும் அறியாரே.
தேய்ந்தல் தொழிந்த இளமை கடைமுறை ஆய்ந்து அற்ற பின்னை அரிய கருமங்கள் பாய்ந்தற்ற கங்கை படசடை நந்தியை ஓர்ந்து உற்று கொள்ளும் உயிருள்ள போதே. விரும்புவர் முன் என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர் போல் அரும்பொத்த மென்முலை ஆயிழையார்க்கு கரும்பொத்து காஞ்சிரங்காயும் ஒத்தனே. பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அறிகிலார் ஞாலம் கடந்து அண்டம் ஊடறுத்தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. காலை எழுந்தவர் நித்தலும் நித்தலும் மாலை படுவதும் வானால் கழிவதும் காலும் அவ்வீசன் சலவியனாகிலும் ஏல நினைப்பவருக்கு இன்பம் செய்தானே. பருவூசி ஐந்து மோர் பையினுள் வாழ் பருவூசி ஐந்தும் பறக்கும் விருகம் பருவூசி ஐந்தும் பனித்தலைப்பட்டால் பருவூசி பையும் பறக்கின்றவாறே. கண்ணதும் காய்கதிரோனும் உலகினை உன் நின்று அளக்கின்றதொன்றும் அறிகிலார் விண்ணுருவாரையும் மண்ணுருவாரையும் எண்ணுரு முப்பதில் ஈந்து ஒழிந்தாரே. ஒன்றிய ஈரென் கலையும் உடன்றன தின்றது கண்டு நினைக்கிலர் நீதர்கள் கன்றிய காலன் கருக்குழி வைத்தபின் சென்றதில் வீழ்வர் திகைப்பு ஒழியாரே. எய்திய நாளில் இளமை கழியாமை எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின் எய்திய நாளில் எரிவது அறியாமல் எய்திய நாளில் இருந்தது கண்டேனே என்று சொல்லி இதுவரை இளமை நிலையாமையை பற்றி சொல்லி வந்தார் சுவாமிகள். 186 பாடல்கள். அடுத்து 187 உயிர் நிலையாமையை பற்றி பாடுகிறார். தழைக்கின்ற செந்தளிர் தன்மலர் கொம்பில் இழைக்கின்ற எல்லாம் இறைக்கின்ற கண்டும் பிழைப்பின்றி எம்பெருமானடியே தார் அழைக்கின்ற போதறியார் அவர் தாமே. ஐவர்க்கு ஒரு செய்விலைந்து கிடந்தது ஐவரும் அச்செய்யை காத்து வருவார்கள். ஐவர்க்கு நாயகன் ஓலை வருதலால் ஐவரும் அச்செய்ய தன் காவல் வீட்டாரே. மத்தளி ஒன்றுல தாளம் இரண்டுல அத்துள்ளே வாழும் அரசரும் அஞ்சுள்ள அத்துள்ளே வாழும் அரசனும் அங்குலன் மத்தளி மன்னாகி மயங்கியவாறே. வேங்கடநாதனை வேதாந்த கூத்தனை வேங்கடத்துள்ளே விளையாடு நந்தியை வேங்கடம் என்று அறியாதவர் தாங்க வல்லாரின் உயிர் ராமறியாரே.
சென்றுணர்வான் திசைபத்தும் திவாகரன் அன்றுணர்வால் அளக்கின்றது அறியிலர் நின்று உணராரின் நிலத்தின் மனிதர்கள் பொன்றுணர்வாரில் புணர்கின்ற மாயமே. மாறு திருத்தி வரம்பிட்ட பட்டிகை பீரும் அதனை பெரிதுணர்ந்தாரில்லை பெரிது உணர்ந்தாரில்லை கூறும் கருமயிர் வெண்மயிராவதும் ஈரும் பிறப்பும் ஓராண்டெனும் நீரே. துடுப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி அடுப்பிடு மூன்றிற்கும் அஞ்சரி கொல்லி அடுத்து எரியாமல் கொடுமின் அரிசி விடுத்தன நாள்களும் மேல் சென்றனவே. இன்புறு வண்டு அங்கு இனமலர் மேல் போய் உண்பது வாசம் அதுபோல் உயிர்நிலை இன்புற நாடி நினைக்கலும் மூன்றொலி கண்புற நின்ற கருத்தினுள் நில்லானே. ஆம் விதி நாடி அறஞ்செய்மின் அந்நிலம் போம் விதி நாடி புனிதனை போற்றுமின் நாம் விதி வேண்டுமது என் சொல்லின் மானிடர் ஆம் விதி பெற்ற அருமை வல்லாருக்கேயே. அவ்வியம் பேசி அறங்கெட நில்லன்மின் வெவ்வியனாகி பிறர் பொருள் வவ்வன்மின் செவ்வியனாகி சிறந்துண்ணும் போதொரு தவ்விக் கொடுவுண்மின் தலைப்பட்ட போதே என்று சொல்லி உயிர்நிலையாமையை 196 பாடல் வரை சொல்லியிருக்கிறார். 197 இருந்து கொல்லாமையை பற்றி சொல்கிறார். பற்றாய நற்குரு பூசைக்கும் பன்மலர் மற்றோர் அணுக்களை கொல்லாமை உன் மலர் நற்றார் நடுக்கற்ற தீபமும் சித்தமும் உற்றாருமாவி அமர்ந்திடம் உச்சியே. கொல்லிடு குத்தென்று கூறிய மாக்களை வல்லடிக்காரர் வலி கயிற்றால் கட்டி செல்லிடு நில்லென்று தீவாய் நர இடை நில்லிடும் என்று நிறுத்தும் அவர் தாமே. அடுத்து 199வது பாடல் புலால் மறுத்தலை செய்து அசைவம் சாப்பிடாமல் இருந்து பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண மந்தன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தினுள் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பார்களே. கொலையே களவு கல் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்து இன்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞான ஆனந்தத்து இருத்தலே என்று சொல்லி 200 பாடல்களை திருமூலர் திருவடிகளே சரணம். ஓம் சிவய சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயும் சீயும் காமனையும் தான் வென்ற ஈஸ்வரா வாவா. ஓம் சோம் சிவாய நம. ஓம் ஔ சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய ஓம் ஸ்ரீம் சிவாய ஹ்ரீம் சிவாய ஓம் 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 சிவாய நம. ஓம் ஓம் நம சிவாய. நாதன் தாழ்வா.